யாத்திராகம புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கடவுள் கேட்கிறார், என் கட்டளைகளையும் என் பிரமாணங்களையும் கைக்கொள்ள எந்த மட்டும் மனதில்லாதிருப்பீர்கள்? நான் சில கட்டளைகளை உங்களுக்கு தருகிறேன், சில பிரமாணங்களை உங்களுக்கு தருகிறேன், நியமங்களை தருகிறேன். ஆனால் அவற்றை கடைப்பிடிப்பதற்கு நீங்கள் எந்த மட்டும் மனசு இல்லாமல் இருப்பீங்க? எவ்வளவுதான் சொல்லி ஏன் கீழ்ப்படியாமல் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் ஒரு கேள்வியை வைத்தார். எப்பொழுது இந்த கேள்வியை தேவனாகிய கர்த்தர் கேட்டார் என்றால், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் வனாந்தரத்திலே மன்னா என்கின்ற உணவு கொடுத்தார். அந்த மன்னா தினம்தோறும் காலையிலே வந்து பாளையத்தில் விழும். அதை அவர்கள் சேகரித்து வைத்து சாப்பிட வேண்டும். அந்த மன்னாவினுடைய ருசி தேனிட்ட பணியாரத்தின் சுவைக்கு ஒப்பாக இருந்ததாம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கடவுள் ஒரு கட்டளை கொடுத்தார், சனிக்கிழமை வரைக்கும் அந்த மன்னா உங்களுக்கு கிடைக்கும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களில் நீங்கள் அந்த மன்னாவை முதல் ஐந்து நாட்களும் அந்த மன்னாவை அந்தந்த நாளுக்கு சேர்த்து கொள்ளலாம். ஆறாவது நாளில் ஏழாவது நாளுக்கும் சேர்த்து சேர்த்து கொள்ளலாம். அப்போ ஆறாவது நாளில் ரெண்டு மடங்கு சேர்க்கலாம். அந்த ரெண்டு மடங்கு எதற்காக? ஏழாவது நாளில் நீங்கள் ஓய்ந்திருக்க வேண்டும், மன்னாவை சேர்ப்பதற்காக வெளியே எங்கேயும் போகக்கூடாது. ஆகவே இந்த ஜனங்கள் இந்த கட்டளையை கேட்டார்கள். முதல் ஆறு நாளும் மன்னாவை சேர்த்தார்கள். ஆறாவது நாளில் ரெண்டு மடங்கு சேர்த்தாங்க. ஏழாவது நாளில் மன்னா விழவில்லை. ஆனால் இஸ்ரவேலர்களே சிலர் ஏழாம் நாளிலும் மன்னாவை சேர்க்கறதுக்கு பெட்டியை தூக்கிட்டு புறப்பட்டாங்க. இதை தேவனாகிய கர்த்தர் பார்த்தார். அப்பொழுதுதான் ஆண்டவர் ஒரு கேள்வியை கேட்கிறாரு, என் கட்டளைகளையும் என் பிரமாணங்களையும் கைக்கொள்ள எந்த மட்டும் நீங்கள் மனசு இல்லாமல் இருப்பீங்க? எவ்வளவு தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். ஓய்வு நாள் என்பது ஓய்ந்திருக்க வேண்டிய நாள். அந்த நாளில் நீயானாலும் உன் வேலைக்காரனானாலும் உன் வேலைக்காரியானாலும் யாரும் ஒரு வேலையும் செய்ய கூடாது. இது பத்து கட்டளைகளிலே ஒன்று. ஆகவே இந்த கட்டளையை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும் என்று அன்றைக்கே ஆண்டவர் ஒரு கட்டளையை கொடுத்தார். ஆனால் தேவனுடைய கட்டளைகளை அவர்கள் கை கொள்ளாமல் ஏழாவது நாளிலும் மன்னாவை தேடி புறப்பட்டாங்க. மனுஷனுக்கு இது ஒரு குணம், எங்கே துட்டு கிடைக்குமோ அதுக்காக விழுந்து அடிப்பான். கட் கடவுளுடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறதுல காட்டுகிற ஒரு முனைப்பை விட, தீவிரத்தை விட காசு உண்டாக்குறதில் ரொம்ப முனைப்பாக இருப்பார். இதுதான் ஆண்டவருக்கு ரொம்ப வருத்தமான விஷயம். என்னுடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறதுல நீங்கள் சின்சியராக இருங்க, முனைப்பாக இருங்கள். இஸ்ரவேல் ஜனம் நாற்பது வருஷம் வனாந்திரத்திலே நடந்து தெரிந்தார்கள். ஏன் நாற்பது வருஷம் அவர்கள் வனாந்திரத்திலே நடந்து தெரிந்தார்கள்? எதற்காக அப்படி ஒரு நிலைமை அவர்களுக்கு வந்தது? ஒரு அழகான வசனம் இருக்கிறது, நான் வாசிக்கிறேன் பாருங்கள். உபாகமம் எட்டாம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனம். ஏன் தேவனாகிய கர்த்தர் அப்படி அந்த கஷ்டப்படும்படி அவர்களை அனுமதித்தார் அந்த நாற்பது வருஷத்திலையும்? உபாகமம் எட்டு ரெண்டு, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கைக்கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்திலுள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த நாற்பது வருஷமளவும் வனாந்திரத்திலே நடத்தி வந்த எல்லா வழிகளையும் நினைத்துப்பார். எதுக்காக வனாந்திரத்தில் ஆண்டவர் நடத்தினார் நாற்பது வருஷம்? நீ ஆண்டவருடைய கட்டளைகளை கை கொள்றியா இல்லையான்னு பார்க்கணும். காரணம் என்ன? காரணம் என்னவென்றால், மனிதன் கடவுளுடைய கட்டளைகளை கைக்கொள்வதற்கு முனைப்பாக இருக்க வேண்டும், தீவிரமாக இருக்க வேண்டும். நீ உன்னுடைய மனசும் மாம்சமும் விரும்புகிறபடி போகக்கூடாது. ஆண்டவருடைய கட்டளை என்னன்னு பைபிளை வாசி, அவர் கொடுக்கிற சட்டங்களுக்கு கீழ்ப்படி. ஆண்டவருடைய கட்டளை அதை சொல்லுது, என் மனசு இதை சொல்லுது, நீ எதை செய்கிறாய் என்பது ஒரு பெரிய கேள்வி அன்பானவர்களே. இது ஆண்டவருடைய கேள்வியாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே கர்த்தருடைய கட்டளைகளை கடைப்பிடித்தால் என்னென்ன கிடைக்கும் என்று ஒரு அழகான வசனம் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் பெருத்த வித்தியாசம் உண்டு. பழைய ஏற்பாடு என்பது அங்கேயும் ஆண்டவருடைய கட்டளைகளை கடைப்பிடிக்கணும். புதிய ஏற்பாட்டிலையும் கர்த்தருடைய கட்டளைகளை கடைப்பிடிக்கணும். பழைய ஏற்பாட்டில் ஆண்டவருடைய கட்டளைகளை கடைப்பிடித்தால் என்ன கிடைக்கும்? உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். என்னென்ன ஆசீர்வாதம்? நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நிலத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், ஆடுகளின் மந்தை ஆசீர்வதிக்கப்படும், மாப்பிசைக்கிற தொட்டி ஆசீர்வதிக்கப்படும், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவாய், போகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவாய். பன்னிரெண்டாம் வசனம் வரைக்கும் இந்த ஆசீர்வாதம் வரிசையாக வருது. இந்த ஆசீர்வாதங்களில் ஒரு ஆசீர்வாதம் கூட பரலோகத்தை பற்றியதாக இருக்காது. நல்லா நீங்கள் பாருங்க.
பழைய ஏற்பாட்டின்படி அறுநூற்றி பதிமூன்று கட்டளைகள் இருக்கின்றனவா. இந்த கட்டளைகளெல்லாம் நீங்கள் கடைபிடித்தால் உலக ஆசீர்வாதங்கள். இதைத்தான் இன்றைக்கு அநேக பிரசங்கிமார் பிரசங்கம் பண்றாங்க. ஆனால் புதிய ஏற்பாடு அப்படி அல்ல. புதிய ஏற்பாட்டிலையும் இதே பிரமாணம் இருக்கிறது. ஆண்டவருடைய கட்டளைகளை நீ கை கொள்ள வேண்டும். ஆனால் கை கொண்டால் என்ன கிடைக்கும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் என்று பாருங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் ஏழாம் அதிகாரத்தின் இருபத்தி ஒன்றாம் வசனம் முதல் இருபத்தி நான்காம் வசனம் வரை அடங்கியுள்ள வேத பகுதி. மத்தேயு ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய அதிகாரங்கள் இயேசு கிறிஸ்து மலையில இருந்து சொன்ன மலை பிரசங்கம் என்று சொல்லப்படுகிற மிக சிறப்பான ஒரு செய்தி. அந்த செய்தியின் இறுதியிலே ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி இருபத்தொன்று முதல் நான் வாசிக்கிறேன். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோகத்தில் பிரவேசிப்பான். பிதாவின் சித்தம் என்ன? பிதாவின் கட்டளை. ஆகவே பிதாவின் கட்டளையை கடைபிடித்தால் நீ பரலோகத்தில் பிரவேசிப்பாய். அப்படி கட்டளைகளை கடைபிடிக்காமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. எதில்? பரலோகத்தில். அந்நாட்களில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவேன். அடுத்த வசனத்தை பாருங்க. ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். புத்தியுள்ள மனுஷன் யாரு? ஒருத்தன் புத்தியுள்ள மனுஷன், ஒருத்தன் புத்தி இல்லாத மனுஷன். புத்தியுள்ள மனுஷன் கன்மலையின் மேல் வீட்டை கட்டினவன், புத்தி இல்லாதவன் மணலின் மேல் வீட்டை கட்டினவன். பெருவெள்ளம் வரும்போது எந்த வீடு நிற்கும்? கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு நிற்கும். கன்மலை என்பது என்ன? இயேசு கிறிஸ்துவனுடைய கட்டளைகள். அன்பானவர்களே, கட்டளைகளை நாம் கடைபிடித்தால் நித்திய ராஜ்யத்துக்கு போகலாம். அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்க எந்த மட்டும் மனசில்லாமல் இருக்கிறோமோ அந்த மட்டும் நம்முடைய பாதை நரகத்துக்கு நேராக சென்றுவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவனுடைய கட்டளைகளில் முக்கியமான கட்டளை எது? மார்க்கு நற்செய்தி பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தொன்று வசனங்களை நீங்கள் வாசித்தால் கற்பனைகளில் எல்லாம் பிரதானமான கற்பனை எழுது. இஸ்ரவேலை கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு பல சக்தியோடும் அன்பு செலுத்து. இதுதான் பிரதானமான கற்பனை, முதல் கட்டளை, அன்பாயிரு.
நான் ஆண்டவரிடத்தில் அன்பாக இருப்பது எப்படி? அது அடுத்த கேள்வி. கட்டளைகளில் பிரதானமான கட்டளை ஆண்டவர்கிட்ட அன்பாக இருப்பது. நான் ஆண்டவர்கிட்ட அன்பாக இருப்பது எப்படி? அந்த கேள்விக்கு பதில் யோவான் நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரத்தின் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் இருக்கிறது பாருங்கள். யோவான் நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் நான் வாசிக்கிறேன். என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். யார் ஆண்டவர்கிட்ட அன்பா இருக்கிறாங்க? நான் ஆண்டவர்கிட்ட அன்பா இருக்கிறேன்னா அது நான் எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? நான் ஆண்டவருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும். அதை இன்னொரு விதமாக சொன்னால் யோவான் நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரத்தின் பதினைந்தாம் வசனத்தை பாருங்கள். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். ரெண்டும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்தவை. நாம் கற்பனைகளை கை கொண்டால் ஆண்டவர்கிட்ட அன்பா இருக்கிறோம்னு அர்த்தம். நாம் ஆண்டவர்கிட்ட அன்பா இருந்தால் கற்பனைகளையும் என்ன செய்வோம்? கை கொள்ளுவோம். இது ரொம்ப எளிய உண்மை அன்பானவர்களே. அம்மா அப்பாக்கிட்ட நான் ரொம்ப அன்பாக இருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னு அந்த ஆள் என்ன செய்யணும்? நான் அம்மாட்ட அப்பாட்ட ரொம்ப அன்பாக இருக்கேன், ஏன்னா அவங்க என்ன பெற்று வளர்த்தவங்க, எனக்காக உழைத்து உழைத்து எனக்காகத்தான் எல்லாம் செய்கிறாங்க, நான் அவங்கள்ட்ட ரொம்ப அன்பாக இருக்கிறேன்னா என்ன பண்ணணும்? அம்மா அப்பா சொன்னால் கேட்கணும். நீ அம்மா அப்பா சொன்னால் கேட்க மாட்டேன், ஆனால் அம்மா அப்பாட்ட அன்பாக இருக்கிறேன்னா அது என்ன? அது பொய், அது ஒரு மாய்மாலம். அதைத்தான் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். அன்பானவர்களே, பிரதானமான கற்பனை அது, தேவனிடத்தில் அன்பாயிரு. அன்பாயிருன்னா கற்பனைகளை கைக்கொள். இதுதான் ஆண்டவர் கேட்குறாரு. என் கட்டளைகளை கைக்கொள்ள எந்த மட்டும் நீங்கள் மனசு இல்லாமல் இருப்பீங்க. இப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்போம். ஆண்டவரே, உம்முடைய கட்டளைகள்லாம் ரொம்ப கஷ்டமான கட்டளைகள் ஆண்டவரே, உம்முடைய பிரமாணங்கள் எல்லாம் ரொம்ப கடினமானவை, இந்த உலகத்தின் போக்கிலே நான் போகாமல் என்னை தடுக்கின்றவை, இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் செய்கிற வழியிலே நான் செய்தேனானால் அது உமக்கு விரோதமாக வந்து விடுகிறது. அப்போ நான் எப்படித்தான் வாழ்றது இந்த உலகத்தில்? நீங்கள் சொல்றீங்க, உன்னை ஒருவன் ஒரு கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறுகன்னத்தை காட்டு, சத்துருவை சிநேகி, இச்சையாக பார்க்காதே, அது பாவம், உன்னுடைய சகோதரனை மூடனே என்று சொல்லாதே, அது நரகத்துக்கு உன்னை கொண்டு போயிடும். இப்படியெல்லாம் சொல்றீங்க ஆண்டவரே, ஆனால் அது லெகுவாக இல்லையே, அதை கடைப்பிடிப்பது எனக்கு கஷ்டமாக இருக்கிறதே என்று நீங்கள் சொன்னால் அதுக்கு ஒரு வழி இருக்குது. அந்த வழியும் ஆண்டவர் தான் வைத்திருக்கிறார். அந்த வசனத்தை நீங்கள் வாசியுங்கள். யோவான் நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதை தெளிவாக சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் நான் வாசிக்கிறேன். நீங்கள் என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். இப்படி ஆண்டவர் சொன்ன உடனே நம்ம மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும். ஆண்டவரே, உங்களுடைய கட்டளைகள்லாம் நல்லா தான் இருக்குது, அதை கடைப்பிடிக்கணும்னு ஆசையும் இருக்குது, ஆனால் என்னால் முடியலை. உடனே ஆண்டவர் அடுத்த வசனம் சொல்கிறார் பாருங்க, நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். தேற்றரவாளன் என்றால் உதவி செய்கிறவர், பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவருடைய வேலை என்ன? நாம் கடவுளுடைய கட்டளைகளை கடைப்பிடிப்பதற்கு நமக்கு உதவி செய்கிறவர். சில கட்டளைகள் கடினமாகத்தான் இருக்கும், ஆனால் அந்த கட்டளைகளை கடைப்பிடிப்பதற்கு நமக்கு உதவி செய்கிறவர். எரிச்சலா இருக்காத, கோபமா இருக்காதே, பிறரிடம் அன்பாக இரு, பெருமை கொள்ளாதே, பொறாமை கொள்ளாதே, சதா மனசுல கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. இதெல்லாம் ஆண்டவருடைய கட்டளை தானே. பயப்படாதே. இதெல்லாம் கடைப்பிடிக்கிறது கஷ்டம்னா ஒரே வழிதான் உண்டு. ஆண்டவரே, உம்முடைய ஆவியானவர் எனக்கு தாரும் என்று கேட்க வேண்டும். ஆண்டவர் யாருக்கு அவருடைய ஆவியானவரை தருவாராம்? நாம் முன்பு கற்றிருக்கின்றோம். லூக்கா நற்செய்தி நூல் பதினொன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவர் யாருக்கு அவருடைய ஆவியானவரை தருவார்? கேட்கிற எல்லாருக்கும் தருவார். இன்னொரு வசனத்தை பாருங்கள். ஆண்டவர் யாருக்கு தம்முடைய ஆவியானவரை தருவார் என்று அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரத்தின் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரத்தின் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தின் பிந்திய பகுதி, தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்தாவி. பரிசுத்தாவியானவர் யாருக்கு கொடுப்பாரு? அவருக்கு கீழ்ப்படுகிறவங்களுக்கு. சும்மா கேட்டுட்டே மாத்திரம் இருந்தால் போதாது. கேட்பாரு, கே கேளுங்க, அவர் வருவார். வந்து உள்ளத்தில் இருந்து சத்திய ஆவியாகிய தேற்றவாளன் நமக்கு உணர்த்துவார். சில உண்மைகளை உணர்த்துவார். இந்த பாரு, நீ செய்கிற இந்த காரியம் தப்பு, நீ பேசுகிறது தப்பு, நீ நடக்கிறது தப்பு, நீ பார்க்குறது தப்பு, திருத்திக் கொள்ளுன்னு சொல்லுவார். நீங்கள் அதை திருத்திக் கொள்வதற்கு கீழ்ப்படிய முயற்சி செய்யும்போது அவர் உங்களுக்குள்ளே இன்னும் அதிகமாய் வருவார். ஆகவே அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தர் மனிதனை பார்த்து கேட்ட மிக முக்கியமான ஒரு கேள்வி, என் கட்டளைகளையும் என் பிரமாணங்களையும் கைக்கொள்ள எந்த மட்டும் மனதில்லாதிருப்பீர்கள்? ஆண்டவரே, உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய உம்முடைய ஆவியானவரை எனக்கு தாரும் என்று கேட்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார்.